முடிக்கிற நேரத்தில் நான் சொல்லிட்டு கடந்து போக நினைக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு, நான் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும். சரியா, வசனத்தை எடுப்போம். நான் வாசிக்க கேட்ட சங்கீதங்கள் 46வது அதிகாரத்தை நம்ம எடுத்து 46வது சங்கீதம் வசனம் 10வது வசனம் சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து, கடவுள் சொல்கிறார் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து, நீங்கள் அமர்ந்திருந்து, பி ஸ்டில், அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நம்ம தான் அறிந்துக்கிடணும். நம்ம தேவன் எப்படிப்பட்ட, அதான் சொன்னேன்ல, ஒரு ஆத்துமாவை பிடிங்க சொல்லுங்க, உங்க பின்னால் வந்துருவாங்க, உங்க பின்னால் வந்துருவாங்க, உங்க யாரானாலும் வந்துருவாங்க. நான் ஊழியத்தின் பாதையில் பலர் அப்படி சந்திக்கிறேன். செங்கல் வாங்க வரவங்க கூட அப்படி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். அவங்க சொல்லிடுவாங்க, ஐயா உண்மையிலேயே எனக்கு ஒரு பைபிள் வேணும், கொடுத்துருவேன். பைபிள் நிறைய ஸ்டாக் வச்சுருப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். வாங்கிட்டு போகிறாங்க, தைரியமாக வாங்கிட்டு போகிறாங்க. சுவிசேஷம் அறிவிக்கப்படும், பட வேண்டும். நாம் அப்படி சொல்லும் பொழுது ஆத்துமாக்கள் தொடப்படும் நிச்சயமாக. யாரும் உங்களை ஒன்றும் திட்ட மாட்டாங்க. யாரோ சொல்கிறாங்க, நான் நினச்சி யாரையும் மாற்ற முடியாது, நாம் நினச்சி யாரையும் மதம் மாற்ற முடியாது, யாரும் மாற மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஆவியானவர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா போதும், யாராக இருந்தாலும் மாறிடுவாங்க. என்கிட்ட நிறைய பேர் அப்படி வருது சொல்லுவாங்க, அழுவாங்க, ஒப்பு கொடுப்பாங்க. என்கிட்ட பேசுறதுல நிறைய பேர் முஸ்லீம்ஸ் பேசுவாங்க ஃபோனில், இந்த டிவியில் பேசுவேன், அதை வச்சுட்டு பேசுவாங்க. நான் இஸ்லாமிய சகோதரி, இஸ்லாமியர், நான் பிராமண வகுப்பை சேர்ந்தவன் என்று சொல்லுவாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் சொல்லாதுங்க, இயேசுடைய பிள்ளைன்னு மட்டும் சொல்லுங்கமே. உண்மையாயா நான் இயேசுடைய பிள்ளையா சொல்லக்கூடிய பல மக்கள் இன்னைக்கு தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ ஊழியம் நீங்கள் சோமணி பாருங்க, உங்கள் கைப்பட்டாலே பிசாசு வெளியில் ஓடும். நாம தான் நம்மளை பயடுறது, ஐயோ தொட்டுட்டா அது பிடிச்சிக்கிடும் நம்மளை, அது கண்டிப்பாக பிடிச்சிக்கிடும். அடிங்க, ஓட்டம் ஓட ஓட விரட்டுங்க, அது ஓடிடும். இதை இப்போ எங்கள் மகன் நிறைய பிள்ளைகளை ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வருவா படிக்கக்கூடிய, அதாவது அது ஒரு nursing training centre recognised by government. அதனால் அங்கே நிறைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவா. வர்ற பிள்ளைகளை ஒன்று ரெண்டுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்ச உடனே இங்கே உள்ளே வந்த உடனே ஆடும். ஆடுனா நாங்கள்லாம் பயப்படுறதே கிடையாது. அங்கே ஆடுற ஆட்டத்தில் நாங்கள் வெறும் ஸ்பெஷலிஸ்டே கிடையாது. நாம் பண்ணுற ஒரு ஷிப்பில் அது ஓடிடும். 2 வாரம் கொஞ்ச நேரம் ஆடி பார்க்கும், 3வது வாரம் அதே தன்னால் நான் போயிடுறேன் விட்டுருங்க. நான் சொன்னேன், உன்னை கூப்பிட்டு வைக்கலையேண்ணா, போ வெளியில் போ, தன்னால் போயிடும். அதுதான் கடவுள். அல்ல ஆமென். உங்கள்கிட்ட அப்படி இருக்கு. பாடுகிறது மட்டும் ஊழியம் இல்லை, இசைக்கருவியை வாசிக்கிறது மட்டும் ஊழியம் இல்லை, ஜெபிக்கிறது தான் மிக உன்னதமான ஊழியம். ஜெபிச்சுட்டு கையை வச்சு பாருங்க, உங்களை கண்ட பிசாசு ஓடும், வியாதியஸ்தர்களுக்கு சுகம் வரும். இதெல்லாம் கர்த்தர் சொல்கிறார். ஆனால் ரொம்ப முக்கியமானது அமர்ந்திருந்து, சபைக்குள் அமர்ந்திருக்கணும், ஊழியர்களிடத்தில் அமர்ந்திருக்கணும், ஒத்துழைப்பில் நீங்கள் அமர்ந்திருக்கணும், குடும்ப வாழ்க்கையிலே அமர்ந்திருக்கணும், வாதத்துக்கு போகக்கூடாது. இது நானாக எடுக்கலை. 2 வாரம் 3 வாரமாக நான் போராடி ஜோமனி ஒவ்வொரு சபைக்கு போகிறதுக்கு முன்பதாக டேட்டை போட்டு வச்சு டைரியில் எழுதி வச்சிருப்பேன். எழுதி வச்சு மணிக்கணக்காக போராடி ஜெபிக்க ஆரம்பிப்பேன். கடவுள் தெளிவாக சொன்ன காரியம் அது. இதைத்தானே பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு. அமர்ந்திருக்கணும், டபார் டபார்னு பேசிடக்கூடாது. தம்பி கிளியராக சொன்னாங்க பார்த்தீங்களா? என்ன இருந்தாலும் ஒரு ப்ரொஃபஸராக இருந்து ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணும்போது கொஞ்சம் டென்ஷன் வரும்போது எனக்கு ஒரு தமிழ் வாத்தியார் இருந்தார், சரியா? நான் இப்போ சொல்லிடுறேன். 1965 தமிழ் கிராமர் சொல்லிக் கொடுப்பாரு. அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நேராக பின்னால் வந்துடுவார், போர்டில் எழுதி போட்டுருவார். டேய், அதுக்கு அர்த்தம் அது என்ன கிராமரை சொல்லிடாம்பார். சொல்லன்னு வச்சுடுங்க, முதுகில் பட்டு பட்டுன்னு அரைஞ்சிருவார். அடி வாங்கியிருக்கேன். அடி பட்டதுனால விரல் தடம் முதுகில் கிடக்கும். இதெல்லாம் முடித்து உடனே அதை படிக்க ஆரம்பிச்சிடும். பயந்தே அடிக்கு பயந்தே படித்து நல்லா கிராமரில் தெளிவாயிட்டேன். நான் சென்னையில் வந்து படிக்கும்போது, இங்கே காலேஜில் படிக்கும்போது இங்கே ஒருத்தனுக்கும் தமிழ் தெரியாது, சரியா? கிராமர்னால என்னன்னு தெரியாது, இங்கிலீஷ் தான் நிறைய பேருக்கு தெரியும். நான் அங்கே எனக்கு ஈரோடு தமிழன்பன் ஒருத்தர் டிவியில் செய்தி வாசிப்பார். அவர் தான் எனக்கு தமிழ் கிராமர் எடுத்தார். டிகிரி எக்ஸாம் எழுதும்போது அவர் அங்கே போர்டில் எழுதுவார். நான் டக்குன்னு சொல்லிடுவேன், சடா சடான்னு சொல்லிடுவேன். உடனே அவன் ஒரு சில பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, what is a secret behind this? இதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்ன? அடி வாங்கினதை சொல்ல முடியுமா? அடி வாங்கி படிச்சேயா, முதுகில் தடை விழுந்துச்சு, கை தடெல்லாம் விழுந்துச்சு அப்படி சொன்னால் அசிங்கமாக இருக்கும். சிரிச்சிட்டு வந்துடுவேன். ஆனால் தப்பு இல்லை. ஆனால் இது காலம் அப்படி இருக்குது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கேன், மொத்தமாக இவ்வளவு சிரைச்சி இவ்வளோ முடி விட்ருக்கான். நான் சொன்னேன், டேய் என் தலையாவது 55 வயசுக்கு அப்புறம் தான் இப்படி ஆச்சு, உனக்கு 25 வயசில் ஆயிரும்னு சொன்னேன். முறைச்சி பார்க்குறான் நீ, உனக்கு 25 வயசு ஆகும்போதே போயிடும், என்னை விட கேவலமாயிரும் தலை அப்படி தான் சொன்னேன். இன்றைக்கி சமுதாயம் எப்படி தான் சீரழியுது. இங்கெல்லாம் ஒருத்தர் இல்லை, நல்லா சந்தோஷப்படுகிறேன். எனக்கு சபைக்குள்ளுக்குள்ள வர வாலிபர்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன். கவனமாக இருக்கணும் உடை உடுத்துக்கிறதுல. ஆமாம், அம்மா பாட்டுலாம் உண்டு, நடையிலும் உடையிலும் எல்லாத்துலேயும் அப்படி இருக்கணும், அப்படி வாழணும். அதான் கடவுள் விரும்புகிறார். பிள்ளைகளை அமைதலோட கூட இருந்து ஜெபம் பண்ணுங்க. பிரச்சனை வந்துச்சா, கஷ்டம் வருதா, யாருக்கிட்டயா ஃபோன் போட்டு பேசாதுங்க. நமக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு அதற்கு பதில் அளிக்கிற ஒரு தகப்பனவர். ஆமென், அல்லேலூயா. அப்படி ஒரு கடவுள் நம்ம கூட இருக்கும் பொழுது ஏன் மனிதர்கிட்ட போகணும்? மனுஷன் பரப்பிக்கிட்டே இருப்பான். சில பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த பையனை பற்றி, அந்த பையன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான். நான் காதை அடைச்சிருவேன், நமக்கு தேவையில்லை. எனக்கு இந்த செல்ஃபோனில் ஒன்றுமே தெரியாது, மனம் திறந்து சொல்கிறதுல எனக்கு எதுவுமே தெரியாது, எடுக்கவும் தெரியாது, கொடுக்கவும் தெரியாது. இதெல்லாம் எழுதி என் டிரைவர்கிட்ட கொடுத்தா, என் டிரைவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, சரியா? ஓவர்சீஸ் பார்ட்னர்ஸோட அமெரிக்காவில் இருக்கிற என்னுடைய நண்பர்களோடு கூட எனக்கு நிறையா ஜூம் மீட்டிங் வரும். எனக்கு ஐடி அனுப்பிடுவாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது. என் டிரைவர் கூப்பிடுங்க வா, இதை போட்டு அடித்து தட்டி என் முன்னால் வச்சிருன்னா அவங்க வந்துடுவாங்க. 2 மணி நேரம் அவங்க தான் நிற்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. அதில் ஏதாவது ஆச்சுன்னா அவன் தட்டி எடுத்து கொடுத்துருவான். நான் முழுசும் முடிச்சுட்டு வந்துடுவேன், எழுதி கொடுத்துருவேன், அனுப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு கூட போக சொல்லலை, உங்களுக்கு இல்லை, எனக்கு என்னுடைய அழைப்பு அது. நீ அங்கே போகாத, உனக்கு அதுக்கு நேரம் கொடுக்கக்கூடாது, நீ என் பாதத்தில் தான் உட்காரணும். எனக்கு ஒரு கட்டுப்பாடாக வச்சுட்டாரு. அதனால் எனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் அப்படி இருக்கக்கூடாது எல்லாரும், சரியா? என் பேரன் பேத்தியெல்லாம் நிறையா சம்மந்தமானதெல்லாம் நிறையா எடுக்கிறாங்க, அதனால் தப்பு இல்லை, கவனமாக அதுக்கு அடிமையாயிடக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு உலகம் அப்படி தான் சீரழிஞ்சுக்கிட்டு கிடக்குது.
அனுப்புறது. இதனால சிக்கல் வந்துடும். ஒரே ஒரு ஆண்டவர் இருக்கிறார், ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர், உங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் அளிக்கிறவர், சர்வ வல்லமையுள்ள கடவுள், எல்லாவற்றையும் தலைகளாய் புரட்டி போடுகிறவர், கிரகிக்க முடியாத அதிசயத்தை செய்கிறவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற கடவுள் தான் அவர். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இவர் செய்கிறார். யோபுல எழுதப்பட்டிருக்கும் 37வது அதிகாரத்தில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற கர்த்தர் அவர். சொன்னாங்க பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் பேசணும். சங்கீத கர்த்தர் 3 விதமாக பேசுறார் பார்த்தீங்களா. பேச பழகுங்க. Speak to God, not to anyone. வேற யார்ட்டையும் பேச வேண்டாம். அமர்ந்திருந்து அவர் கடவுள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். If you sit in prayer, then he will come and stand before you. உங்களுக்கு முன்னால் வந்து நிற்பார். நீங்கள் பேசுங்க. நானும் திறந்து சொல்கிறேன், நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் மறு உத்தரவு உடனே வரும். நான் பல நாள் அப்படி தான் பேசுவேன். என்னப்பா இது என்ன செய்யணும்? செய்யாத, இது வேண்டாம், போகாத, ஆசைப்படாத, வாங்காத, இவங்க கூட இவங்க எதுவும் கொடுக்காத, ஏமாத்திடுவாங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய ரகசியத்தின் தகப்பன் ஒருத்தர் இருக்கிறார். யோவான் 15:15 வாசித்து பாருங்கள். சொல்வார், நான் உங்களை சிநேகிதர் என்றேன், அனைத்தும் அறிவிக்கத்தக்கதாக. அவர் நமக்கு சிநேகிதராக இருக்கும்போது மனுஷர் இடத்துல போக தேவை இல்லை. சில பேர் என்கிட்ட வருவாங்க, என்ன அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க. நான் சொல்லுவேன், அமைதலாக இருங்க. ஆமாம், என்னங்க அமைதலாக இருக்குது, இப்படி பேசுனாங்களே. சரியா? எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் உண்டு, ஜாய்சன் ஒருத்தர், கன்னியாகுமரி நாகர்கோயிலில் இருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் ஜாய்சன். சரியா? அவருடைய சாட்சியில் ஒன்று, அவர் வந்து அவருக்கு பாட்டு எழுத தெரியாது. சரியா? தம்பி பாட்டு எழுதுனாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ அந்த பாட்டை எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருக்கார், லிங்க் அனுப்பியிருக்கார். எனக்கு தெரியாது, எடுக்க என் டிரைவர் வச்சு எடுத்துருவேன். சரியா? ஆமாம், அவருக்கு பாட்டு எழுத தெரியாது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியாது, பாடவும் தெரியாது. என்ன மாதிரி சரி வச்சு விடுவோமே. இதை மாதிரி இருக்கிற ஒருத்தரை ஒருத்தர் எப்படி தெரியுமா சொன்னார், அவங்க அண்ணன் நல்லா கீபோர்டு கிட்டார்லாம் வாசிப்பாராம், நல்ல பாடல் எழுதுவாராம். அவருக்கு திடீர்னு வேலை கிடச்சி அவர் வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டார். அவர் சிங்கப்பூருக்கு போகும்போது ஏர்போர்ட்டுக்கு வழி அனுப்புறதுக்கு போயிருக்காங்களாம். ஜாய்சனுடைய தம்பி நல்ல அழகாக பேஸ் கிட்டார் வாசிப்பாராம், இன்னொருத்தர் அழகாக ரிதம், இப்படி எல்லாரும் இருக்கும்போது இவருக்கு மட்டும் தெரியாது. அப்போது அங்கே ஏர்போர்ட்டில் வழி அனுப்ப வந்த ஒருத்தர் பார்த்துட்டு, தம்பி உங்கள் அண்ணன் போயிட்டார, இவன் நீ பாடுவியா, உனக்கு எதாவது தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நான் உடனே அவர் சொல்கிறார், நீ வேஸ்ட்டு, நீ வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இந்த சொல் அவர் உள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு. போய் நேராக ரூமில் போனாராம். அங்கே அவரை நிம்மதியாக இருக்க முடியல. அவங்க அப்பாவுடைய சர்ச் உள்ள மேலே மெத்த மாடிக்கு போனாராம். மாடியில் போய் இரவு முழுவதும் அழுதாராம். என்ன ஒருத்தர் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு, இன்னொருத்தர் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு. அழ ஆரம்பிச்சாராம், அழுதாராம், அழுதாராம். 3:30 மணி ஆச்சான். எழுத அவருக்கு ஒன்றுமே ஓடலை, என்ன வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு. அழுத உடனே கடவுள் முன்னால் நின்று உன்னை பாட எழுத வைப்பேன்னு சொன்னாராம்.
அல்லேலூயா. அவர் எழுதின பாட்டு எனக்கு ரொம்ப ஒன்று, என்னை உள்ளத்தை ரொம்ப உடைச்சிச்சு, டச் ஆச்சு. நான் என் மகட்ட சொன்னேன், இது யாருன்னு தெரியலை. கடைசியில் என் மகன் என்னைய கூட்டிக்கிட்டு போனான். பெரிய ஆலயம், சரியா? அந்த பாட்டை பாடுவோமா? உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்தது என்று நினைத்த நான் உயிர் வாழ்கிறேன். நான் அடிக்கடி இந்த பாட்டை அப்படியே பாடும்பொழுது என்னை அறியாமலே அப்படியே கண்ணீர் வரும். இன்னைக்கு அப்படி வந்திருக்கலாம். நம்ம யாரும் என்ன நினைப்பார் இல்லையே, என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்களே, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, வேஸ்ட்ன்னு சொல்லிட்டாங்களே. நம்ம வேஸ்டே இல்லை, கடவுளுக்கு நம்ம தேவை, நம்ம ஆண்டவருக்கு தேவை. யார் என்னுடைய வருகையில் ஒருவரையும் நான் புறமே தள்ளேன். அவர் அழகா சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் பாத்துல ஒப்படைப்பு. ஹல்லேலூயா. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து,
நன்றாய் அறிந்து
தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் ஆண்டவர் பார்த்துட்டார்.
என்னை
முடிந்து போன வாழ்க்கை உயிரடைய செய்வார்.
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
தூக்கி எறியப்பட்ட
தூக்கி எறியப்பட்ட என்னை
வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான
கண்கள் என்னை
உள்ள வந்திருக்கிறார் அந்த தேவன். முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தினால் உயர்த்தி வைத்திருக்கிறார்.
ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த
ஆமென். நல்ல நேசரே உயர்வை தருவார்.
ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
அமர்ந்திருங்கள் வாலிப தம்பிய தங்கச்சிமாரே, வாழ்க்கையில் அமர்ந்திருங்க. யாரோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா திட்டிட்டாரு, எங்கள் மாமனார் திட்டிட்டாரு, எங்கள் மாமியார் சொல்லிட்டாங்க, அப்படி சில பேர் என்கிட்ட வந்து முறையிடுறாங்க. யார் என்ன சொன்னாலும் புறம்பே தள்ளாத ஒரு கடவுள், தூக்கி எறியப்பட்டாலும் எனக்கு நீ வேணும், உன்னை வேஸ்ட்டுன்னு சொன்னாலும் நீ எனக்கு வேணும், நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய பிள்ளை. பெரும்பாடு உள்ள ஸ்திரியை பார்த்து சொல்லுவார், மகளே வருங்க, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அதுதான் கடவுள். He will console you. உங்களை அப்படியே ஆறுதல் படுத்துவார். அப்படி போட்டு ஒரு தப்பன் ஒரே ஒரு நபரை சொல்லிட்டு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். சரியா? ரொம்ப அமைதலாக இருந்த ஒரு வாலிப தம்பி. சரியா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும் யோசேப்பு. நிறைய பேர் இருக்காங்க, நேரம் இல்லை. யோசேப்பு 17 வயசு வாலிபன். அப்பாவுக்கு ரொம்ப செல்லம், மல்டி கலர் ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டு அவருடைய வேலையை ஒற்ற அதாவது கோல் சொல்கிறதுன்னு சொல்லலாம் வச்சுக்கிட்டுங்களா, போட்டு கொடுக்குற வேலை இதைத்தான் செய்துக்கிட்டு இருந்தான் 17 வயது வரையில். ஒரு நாள் அவனுடைய சகோதரர்கள் சொப்பனத்தின் நிமித்தமாக, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப டீப்பாக சொல்ல தேவையில்லை, சொப்பனத்தின் நிமித்தமாக பகைச்சிட்டு தூக்கி கொண்டு போய் குழியில் கொண்டு போட்டுட்டாங்க. சரியா? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், தூக்கி கொண்டு போய் குழியில் போடும்போதோ, குழியிலிருந்து வெளியில் எடுக்கும்போதோ, இஸ்மவேலரிடத்துல விற்கும் போதோ, சரியா, ஏற இடத்துலையோ கொடுக்கும்போது did he resist? எதிர்ப்பு தெரிவிச்சானா? நல்லா சொல்லுங்க அப்பா, என்னைய பார்த்துக்கிட்டீங்க. எதிர்ப்பு தெரிவிச்சானா? எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவிச்சா என்ன நடந்திருக்கும்? இது ஒரு practical thing, you have to understand. எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா அவனுங்க அப்பா கிட்ட போய் அவன் சொல்லிடுவான்னு சொல்லி முதல்ல அதை தானே கொலை செய்கிறது தானே ஆயத்தப்படுத்தினாங்க. அவனை ஒரு பீறி போட்டது, ஒரு துஷ்ட மிருகம், காட்டு மிருகம் அவனை கொன்று போட்டுட்டு அப்படின்னு சொல்லித்தானே ஆட்டு ரத்தத்தை கொண்டு காட்டினாங்க. துணிஞ்சிருப்பானா இல்லையா? கொன்றுப்பான். யோசேப்பு அமைதல் அமர்ந்திருந்தான், வாயே திறக்கல. டேய் இப்படிலாம் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு அறிவு இருக்காடான்னு கேட்டானா?
யார்கிட்டயா சொல்லி கொடுத்துருவேன்னு சொன்னானா? ஒன்றுமே சொல்லலை. நீ வித்தா வித்துக்க, நீ தூக்கி போட்டா தூக்கி போட்டுக்க, எங்கே போனாலும் எனக்கு ஒரு அப்பா இருக்கார், எங்கள் அப்பா அவர் என்ன செய்வார்? தூக்கி ஒரு நாள் ராஜாவா வைப்பார். நீ என் காலடியில் வந்து விழுவ, நீ என் காலடிக்கு வருவ. அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அவன் இதில் அமெரிக்கையா இருந்தான். ஒரு வாலிபன், 17 வயசு. சரியா? போன இடத்துல போத்திபார் வீட்டில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? அவன் நிமித்தமாக போத்திபார் ஆசீர்வதிக்கப்பட்டான். நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் கம்பெனி அப்படி ஆசீர்வதிக்கப்படணும். உங்கள் ஓனர் அறிஞ்சிக்கிடுவார், உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுப்பார். அங்கே நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது. ரொம்ப கவனமாக ஞானமாக இருக்கணும், அமெரிக்கையோடு கூட இருக்கணும், அமர்ந்திருக்கணும், யார்கிட்டையும் பேசிடக்கூடாது. அப்போ தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். ஏன்னா உங்கள் பாஸ்டர் சொல்லிட்டாங்க, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு சொல்லு, உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், யாரும் தடை செய்ய முடியாது. நானாக சொல்லலை, அவர் சொன்னதை வச்சு தான் பின்னணியில் நான் பேசுகிறேன். சரியா? அமைதலாக இருந்துட்டான். அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா? ஒருவேளை அங்கே பாவம் செய்திருந்தால், ஒருவேளை யோசேப்பு அங்கே பாவம் செய்திருந்தா கொஞ்ச நாளைக்கு அவனுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். அப்புறம் இதை விட மோசமான காரியத்தை போத்திபார் செய்திருப்பான். அங்கேயும் பரிசுத்தமாய் வாழ்ந்தான். பாவத்தை விட்டு விலகி ஓடணும், பரிசுத்தமாய் வாழணும். உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூறக்கூடாது, பரிசுத்தமாக இருக்கணும். கடவுள் அதற்கு தான் உங்களை அழைத்து கொண்டு சபையில் உட்கார வச்சிருக்கிறார். அதனால தான் சொல்றேன், ஒரு ரெண்டாவது ஆராதனை நடக்கும் போது இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க. பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இவ்வளவு பரிசுத்தமாக இருந்தவனுக்கு கடவுள் என்ன கொடுத்தார் பத்தியலா? தூக்கி தலையில கிரீடமாச்சாரு. என்னாச்சு? He was in the prison for more than 12 years. 12 ஆண்டுகளுக்கு மேலான வருஷங்கள் அவனுக்கு கிடைச்சதே சிறை தான். அங்கேயும் அவன் அழுதுகிட்டு இல்லை. இப்போ என் மகன் நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணி கொண்டு வருவா. ஒரு 25 பிள்ளைகளை கொண்டு வருவா. ஒன்று சிலது தேரும், சிலது உட்காந்து வந்த நாள்லேருந்து அழுதுகிட்டே இருக்கும். ஹோம் சிக்னஸ் எல்லாரும் அது வந்துடும், நிறைய பேருக்கு வந்துடும். அழ ஆரம்பிப்பாங்க, போயிடுவாங்க. போகாமல் இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி நல்லா உருவாகி நல்ல நிலைக்கு வந்துடும். இதை மாதிரி அவன் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா? வீட்டை நினச்சி அழுதானா? மனரம்யமாக இருந்தான். செய்தான், செய்வித்தான். ஆதியாகமம் 39 அதே கடைசி வசனங்களை வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கேயும் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்தான். அங்கும் கர்த்தரோடு கூட உறவு வைத்து கொண்டான். அங்கே தான் கடவுள் அவனுடைய கண்ணை திறந்து அவனுக்கு ஞானத்தை அருளி செய்தார். When he was in problem, பிரச்சனையில் இருக்கும் பொழுது தான் கடவுள் அவனுக்கு ஆசீர்வாதம். When he was in crisis, அவனை கடவுள் உருவாக்குறார் பத்தியில. ஒரு மனுஷனை எப்படி உருவாக்குறார் பத்தியலா? 10 வருஷம் உள்ள தூக்கி வச்சிருந்தார், எல்லாத்தையும் படிச்சுட்டான், சொப்பனத்தின் அர்த்தத்தையும் படிச்சுட்டான். ஆனால் அது 10வது வருஷம் ஒருத்தன் விடுதலையாகி வெளியில் போயிட்டான் பத்தியலா. பானபாத்திரக்காரன் அவனை நினைச்சானா நினைக்கலையா? ஐயோ சொல்லுங்கப்பா, நினைச்சானா நினைக்கலையா? நினைக்கலை. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன்னா பையங்க நிறைய பேர் இல்லை உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், சரியா? இப்போ யோசேப்பு 10 வருஷத்தில் விடுதலையாகி வெளியில் போயிருந்தா, பானபாத்திரம் சொன்னபடி விடுதலையாயிருந்தா என்ன நடந்திருக்கும்? ரொம்ப உட்கார்ந்து நம்ம யோசிக்கணும். கடவுளை நடத்துவதை எப்படி இருக்கு பாருங்க. உங்களை அப்படி நடத்த விரும்புகிறார். 10 வருஷத்துல அவன் வெளியில போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? எங்கே போயிருப்பான்? அவன் எங்கே இருக்கிறான்? எகிப்தில் இருக்கான். எங்கே போகணும்?
தகப்பன் வீட்டை தேடி போனோம், இஸ்ரவேலுக்கு போனோம். உடனே என்ன செய்திருப்பானுவ எல்லாரும் சேர்ந்து, டேய் இவ்வளோ நாள் அக்யூஸ்டா ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கான், பரிகசிச்சிருப்பான். அவனுக்கு சர்வைவலுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்காது, ஒண்ணுமே இல்லை. பானை பாத்திரக்காரன கடவுள் மறக்க வைக்கிறார். பார்த்தீங்களா? இதுதான் சில பேர் சில உதவிகளை எதிர்பார்ப்போம், இவங்க தருவாங்க அவங்க தருவாங்க, இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலாம், நம்ம நிறைய கற்பனை பண்ணுவோம். நான் பண்ணியிருக்கிறேன் எல்லாருக்கும். ஆனால் எதுவுமே நடக்காது. ஒரு கடவுள் இருக்கிறார், உங்களையும் என்னை அழைத்தவர், உண்மையுள்ளவர், எல்லாத்தையும் அவர் எல்லாத்தையும் தீமையை நன்மையாய் மாற்றுகிறார். சொன்னாங்களே, துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவருக்குன்னு ஒரு நினைவு இருக்கு. ஏசாயா 54:9-10 வாசிச்சு பாருங்க. என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. என்னை கடவுள் இப்படித்தான் அதை நான் நினைக்கவே இல்லை, இந்தியாவுக்குள்ள இப்படி போவோம்னு சொல்லிட்டு. எனக்கு நிறைய பேர், நிறைய இந்தியாவில் இருக்கிற மிஷினரிகள் பல மொழிகளை பேசுகிறவங்க தமிழ் மொழியிலே அப்பாம்பாங்க. எனக்கு ஒரே மகா தான், அவன் மட்டும் தான் அப்பான்னு சொல்லுவாள். இப்போ பாருங்க, 1 லட்சம் பிள்ளைகள் எனக்கு இருக்காங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோ பேர் என்னை அப்பான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு அது கேட்க கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஓடி வந்து என் லக்கேஜெல்லாம் இறக்குவாங்க, காலெல்லாம் கழுவி தான் வரவேற்பாங்க அந்த மக்கள். அங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நல்லா சமையல் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது தான் நான் நினைக்கிறேன், கர்த்தர் கொடுத்த கிருபை. ஆமென். உங்களுக்கு அப்படி வாய்ப்பு வரும், இல்லாமல் இல்லை. எல்லாருக்கும் அப்படி கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அவன் ஒன்றுமே செய்யலை. 10 வருஷத்தில் ஒருத்தருக்கு சொன்னார், அவர் வெளியே போயிட்டார். ஆனால் சொல்லி அனுப்புவான், எப்பா நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை கொஞ்சம் நினச்சிக்க, மனுஷன் மறந்துடுவான். நீங்கள் எப்போ மனுஷரார் மறக்கப்படுகிறீர்களோ, சமுதாயம் எப்போ உங்களை மறக்கிறதோ, அப்போ தான் கடவுள் தூக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. நாமளா எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, ஒருத்தர் எப்படி உருவாக்குறாரு பார்த்தீங்களா, உங்கள் போதகர் எப்படி உருவாக்க போறான்றதை நீங்கள் பாருங்கள். நான் இருப்பேன், எனக்கு இன்னும் நல்ல நிறைய நாள் இருக்குது, சரியா? அவர் ஆயுசு நாள் எவ்வளோலாம் சொல்லியிருக்காரு. எங்கள் அம்மாவே 97 வயசு வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. அப்படி நான் இருக்க மாட்டேன், சரியா? ஆமாம், கடவுள் நடத்துவார். அப்படிப்பட்ட தகப்பன் நம்ம கூட இருக்கும் பொழுது கவலைப்படக்கூடாது. கவலைப்படாதுங்க. என்னதான் நடக்கட்டும், தூக்கி தூர போட்டால் கூட பயப்படாதுங்க. குழியில தான் தூக்கி போட்டாங்க. என்னடா சொப்பனம் என்ன ஆகுறதுன்னு பார்த்துருவோம். சேலஞ்ச் பண்ணாம பார்த்தீங்களா, வார்த்தை பார்த்தீங்களா? சொப்பனக்காரன் சொப்பனம் என்ன ஆகுறது, என்னாச்சு, என்ன நடந்தது? 12 வருஷம் ஆச்சு. பானபாத்திரக்காரன் மறந்துட்டான். ராஜாவுக்கு முன்பதாக ஞாபகம் வருது. சொப்பனம் கண்ட ராஜா அழகா நடத்துறார் பத்தியா? தான் ஆண்டவர் அழகா நடத்துவார் உங்களை. உங்களை அப்படி நடத்துவார். உங்க குடும்ப வாழ்க்கை, உங்க எதிர்காலம் எல்லாத்திலையும் கடவுள் அப்படி நடத்துவார். நான் ஏதோ ஒன்று சும்மா சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்லலை. போராடின அப்புறம் கடவுள் சொன்ன காரியம் தான். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அப்படி பிரச்சனை வரும், புலம்பிட்டு வருவாங்க. அமர்ந்திருக்க சொல்லு, என் பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்க சொல்லு. அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணுங்க. 1 மணி நேரமாவது ஜெபிக்கணும் தினமும். எதிர்காலத்தின் காரியத்தை ஒப்பு கொடுக்கணும். சொல்லி பாருங்க, என்ன இருக்கோ அதெல்லாம் அவர் தந்துடுவார். நீங்க எதை கேட்குறீங்களோ கேட்பதற்கும் அதிகமாக தான் அவர் கொடுக்கிற கடவுள். நீங்க ஒன்று கேட்டால் 2 கொடுப்பார். சரி, ஒரு கேள்வி கேட்க, அன்னாள் எத்தனை பிள்ளை கேட்டா? அன்னாள் எத்தனை குழந்தை கேட்டா? ஒரு ஆண் பிள்ளை. பட் எத்தனை பிள்ளைகளை கொடுத்தார்?
கரெக்டாக சொல்லணும், தப்பு இல்லாமல் சொல்லணும். நான் வேற ஆள் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் அங்கிள் தான். சரியா? இனிமே வருவேன் எப்பமாது. சொல்லுங்க. 8 இல்லை 6. நீங்கள் அப்புறம் வாசி பாருங்கள் வீட்டில் போய். 1 சாமுவேல் 2வது அதிகாரமால் 3:22 இருக்கும். அதன் பிறகு அவள் கர்ப்பம் தரித்து 3 ஆண் பிள்ளைகளையும் 2 பெண் பிள்ளைகளையும் பெற்றாள். இன்க்ளூடிங் சாம் 6. 6 பிள்ளைகளை கடவுள் கொடுத்தார். அவர் கேட்டது ஒன்று தான், ஒரு ஆம்பளை பிள்ளை தானே கேட்டார். 5, அவளுக்கு 4 ஆண் பிள்ளை 2 பெண் பிள்ளை. அதான் கடவுள் அப்படி கொடுப்பார் பாருங்க. யோசேப்பு என்ன செய்தான்? ராஜா தீவிரமாக காவல் கிடங்கிலிருந்து, நேரம் இல்லை, டைம் ஆயிட்டான, எங்க நேர கொண்டு வராங்க, கொண்டு வந்து ராஜாவுக்கு முன்பதாக நிறுத்துறாங்க. அப்போ கூட சொல்லுறான், ராஜாவுக்கு தேவன் மங்களகரமான உத்தரவை அருளி செய்வாராக சொல்லி விளக்கம் கொடுத்த உடனே ராஜா சொல்வார் பாருங்க, தேவ ஆவியை பெற்ற இவர்களைப் போல் யாராவது உண்டா? சொல்ற நாள் வருது. உங்களை பார்த்து சொல்லுவாங்க, உங்க குடும்பத்தை பார்த்து சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியம் நாள் வரும், நடக்கும் நிச்சயம். நான் ஏதோ சும்மா ஜோசியம் சொல்ற மாதிரிலாம் சொல்லலை, போராடி கடவுள் சொன்ன காரியம் அதை. அமர்ந்திருக்க சொல்லு, பிள்ளைகளை ஜெபிக்க சொல். ஜெபிக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதத்தை தருவேன். எப்படி யோசேப்பை கடவுள் தூக்கி எடுத்து ஒரே நாளில் காலையில் சிறைவாசி ஷேவ் பண்ணி தான் உள்ளே கொண்டு வராங்க, மாற்று வஸ்திரம் தரித்து. மத்தியானம் ரதத்தில் என்ன செய்கிறாங்க, முத்திரை மோதிரத்தெல்லாம் கொடுத்து ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து அவனை நடத்திய ஒரு கடவுள். அவன் சகோதரர் என்ன பண்ணுனாங்க தெரியுமா? தெரியாமலே காலில் வந்து விழுந்தான், தெரிஞ்சும் காலில் விழுந்தான். யாக்கோபு மகனை பார்த்த பொழுது அவன் என்ன மாதிரி பூரிச்சு போனான் பார்த்தீங்களா? நடந்துதா நடக்கலையா? சொப்பனத்தின்படி கர்த்தர் நடத்தினார். யோசேப்பு பொறுமையாக இருந்தான், யாரையும் பழி வாங்கலை. ஜீவ ரட்சணை செய்யும்படியாய் ஒருவனை முன்னால் அனுப்புனது நான் தான், இஸ்ரவேல் சந்ததி காக்கும்படியாக. பிள்ளைகளை நான் இங்கே நிறையா யோசேப்புகளை பார்க்குறேன். சரியா? சபைக்குள்ளே நிறையா பேர் யோசேப்பை பார்க்குறேன். கடவுள் உங்களை அப்படி ஆசீர்வதிச்சு கனப்படுத்த போகிறார். நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஒரு மணி நேரமாவது நீங்கள் தினமும் ஜெபிக்கணும். உங்கள் போதகரோடு அம்மாவோடு அவங்களோடு கூட ஒத்துழைக்கணும். ஜெபத்தில் ஒத்துழைங்க, காரியங்களை செய்யுங்க. அடுத்த வாரம் கன்வென்ஷன் சொன்னாங்க. முன்னாலாம் கன்வென்ஷன் வருதுன்னா எப்படி எப்படிலாம் அங்கே நடந்ததுன்னு எனக்கு அவ்வளவும் தெரியும். அப்படிப்பட்ட நாட்கள் வரும்பொழுது ஜெபத்தினால நீங்கள் குடும்பங்களை மூடணும், சபையை மூடணும், இங்கே இருக்கிற கிராம மக்களை மூடணும். இங்கே இருக்க இது கிராமம் இல்லை, இப்போ பட்டணம் ஆயிடுச்சு, கார்பரேஷன் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் நம்ம ஜெபத்தினால மூடணும். மூடும் பொழுது 2 ஆராதனை நடக்கும். 2 ஆராதனையும் இவ்வளோ பேர் வந்துடுவாங்க. அதற்கப்புறம் இங்கெல்லாம் நீங்கள் உட்கார வைக்க வேண்டிய நாள் வருகிறது. ஆமென், அல்லேலூயா. இதைத்தான் கடவுள் சொல்லும்படியாய் என்னை அனுப்புனார்.